தேரெல்லாம்
சூப்பராக பெருசு பெருசாக இருக்குது.
இப்போதான் வரையா பார்க்கறதுக்கு?
இல்லைங்கண்ணா, நிறைய வருஷம் வந்துருக்குறாங்க.
எங்களுக்குன்னு ஒரு அளவு இருக்குது.
ஆ.
இது வந்து மனையடி சாஸ்திர பிரகாரம் தான் நான் வந்து தேரளவு அது மாதிரி வைப்போம்.
போன வருஷம் 50 பேர், இந்த தடவை 100 பேர் இருக்கிறோம்.
தேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 45 அடி, பெருமாள் தேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 42 அடி.
பூசியாகி வெடிக்கால் வியாழக்கிழமை காலையில் எடுத்து மக்கள் மீண்டும் மடப்புளிக்கு புதுப்பாளையம் கொண்டு வந்து சேர்ந்து.
2-3 வருஷமா வந்துட்டே இருக்கிறோம். ரொம்ப திருப்தியா இருக்கு.
மக்கள் வெள்ளத்தில் வந்துட்டு குருநாதர் போய்கிட்டு இருக்கிற நிகழ்வை தற்பொழுது பார்க்க முடிகிறது. ஊர்ல வந்து திருவிழா களை கட்டிருச்சு. எதிர்பார்த்த அளவு கூட்டம் இருக்கா? கூட்டம் கம்மி தானேவா? ஆக்சுவலாக வந்துட்டு பிரம்மாண்டமான தேர் வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது. வரியறது வந்து நடந்துட்டு இருக்குது.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளூர்காரர் வெளியூர்காரர் எல்லாருமே வந்து தேர் வரைஞ்சிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் வித்தியாசத்தில் இருக்குது. ஏன்னா தேர் கரெக்டாக கட்டினா தான் தூக்கிட்டு போக முடியும். ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு வித்தியாசம் வந்தாலுமே நமக்கு தேர் வெயிட் ஒரு சைடு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் தேரும் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமாக கட்டிகிட்டு இருப்பாங்க. நம்மளது வந்து கம்பி போட்டு கட்டிட்டு சின்ன கவுத்தில் கட்டிட்டு இருப்போம். அதை டைட் அதிகமாக இருக்கிறதுக்கு வேண்டி.
எங்களுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இது வந்து மனையடி சாஸ்திர பிரகாரம் தான் நான் வந்து தேரளவு அது மாதிரி வைப்போம்.
இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா கட்டுக்கம்பி இதெல்லாமே வச்சிருக்காங்க.
கிராசிங் போடுவாங்க.
இப்போ இந்த இடத்துல ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஒரு சில ஒர்க்கெல்லாம் செய்கிறாங்க.
தள்ளணும்னா
எல்லாம் அண்ணன் தெளிவாக பார்த்து ஐடியா பண்ணி இங்க பாருங்க, இந்த இடத்துல தான் அனுபவம் பேசுது.
போட்டா
இங்கேயும் பாருங்க, கயிறு வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்வெல்லாம் வந்து தற்பொழுது நம்மளால் பார்க்க முடியுது. ஐடியல் ஸ்கூலு சிவலிங்க சாரு ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன். சார் வணக்கங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், குருநாதசாமி கோயில் பண்டிகைக்கு இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படி இருக்குதுங்க சார்?
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நல்ல கூட்டம். உண்மையிலேயே ஒரு சிறப்பாக நல்லா நிகழ்ச்சியெல்லாம் நல்லா செஞ்சுருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
தேர் கட்டும் பணியெல்லாம் வந்துட்டு மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
பிரம்மாண்டமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா மகந்தேர் வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னும் சற்று நேரத்தில் வந்துட்டு தேர் கிளம்ப போகுது. எல்லா நிகழ்வுகளையும் பார்ப்போம். குட்டி, திருவிழாலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதுங்கண்ணா.
தேர்லாம்
சூப்பராக பெருசு பெருசாக இருக்குது.
இப்போதான் வரையா பார்க்கறதுக்கு?
இல்லைங்கண்ணா, நிறைய வருஷம் வந்துருக்குறேங்கண்ணா.
ஓகே கண்ணு. சரி, உன் பேர் என்ன?
கணேஷ்.
கணேஷ். சரி, பாய். My dear மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அமோகமாக இருக்குது. எல்லாம் தேர் கட்டி பக்காவாக வந்து ரெடி ஆயிருச்சு.
சரிங்க. ஆமாம், பிரமாதமாக இருக்குதுங்க. குருநாதர் சாமி கோயில் சிறப்பாக சீரும் சிறப்போடு நல்லா திருவிழா நடக்குதுங்க. நல்லா இருக்குது. எல்லா மக்களும் நிறையா வருவாங்க.
நிறையா வருவாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கறதுக்கு அப்படியே அற்புதமாக கண்கொள்ளா காட்சியாக தெரியுது. இன்னைக்கு பார்ப்போம் திருவிழா எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்ப்போம். பாருங்க, எல்லாம் கிராண்டாக வந்துட்டு தேர் கட்டியிருக்கிறாங்க. நம்ம மக்கள்லாம் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களையும் பார்ப்போம். நீங்கள் பாருங்க. ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு போன வாரத்தோட கூட்டம் அதிகமா?
லோத்தரப்பண்ணா அதிகம்.
ஓகே ஓகே,
இந்த தடவை மைசூர்காரெல்லாம் ஃபுல்லாக கூட்டம் இருக்கிறோம்.
ஃபுல்லாக கூட்டம் இருக்கும்.
போன வருஷம் 50 பேர், இந்த தடவை 100 பேர் இருக்கிறோம்.
100 பேர் இருக்குமா? ஆ ஓகே. எந்த தேருக்கு வருவீங்க நீங்கள்?
காமாட்சி அம்மாங்க.
காமாட்சி அம்மன் தேருக்கா?
ஆமாம், வருஷம் வருஷம் வந்து எடுக்கிறோங்க.
ஓகே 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 okay okay. தேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 45 அடி. பெருமாள் தேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 42 அடி இந்த வருடம். இங்கே பாருங்க, இன்னைக்கு மறுபூஜை கூட்டமெல்லாம் வந்து அதிக அளவில் காணப்படுது. இன்னைக்கு திருவிழா எப்படிங்கண்ணா இருக்கும்?
இன்னைக்கு திருவிழா வந்து காலையிலேருந்து களை கட்டிக்கிங்க.
ஆ
சாமி வந்து இப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு 9:30 மணி 10 மணிக்கு சாமி நாங்கள் வெளியே தேருக்கு கொண்டு வந்துடுவோம்.
ஆ ஆ ஆ
தேர் ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாம் பூசை பண்ணி நாங்கள் சாமி கொண்டு வந்து தேர்களை வச்சு நாங்கள் எங்கள் அனைத்து பிரிவினர்களும் எல்லாம் சேர்ந்து சமுதாயத்தெல்லாம் சேர்ந்து பெரிய தேர், பெருமாள் சாமி, குருநாத சாமி, காமாட்சி அம்மன் 3 தேரையுமே எல்லோரும் கலந்து எல்லாம் கொண்டு இங்கிருந்து நாங்கள் வனம் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ ம்
இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டரு தூக்கி கொண்டு அங்கே கொண்டு போய் வச்சுட்டு நாளைக்கு நைட்டு பூசையாகி வெடிக்காலம் வியாழக்கிழமை காலையில் எடுத்து மக்கள் மீண்டும் மடப்புள்ளைக்கு புதுப்பாளையம் கொண்டு வந்து சேர்த்திடுவோம்.
ம் ஆ ஆ வந்துடுவோங்க. ஆ ஆ ஆரம்பிக்கிறோம்.
இன்றைக்கி வந்து புதுப்பாளையத்துலேருந்து இப்போ ஆரம்பிக்கிறோம்.
ஆ ஆ ஆரம்பிக்கிறோங்க.
அதனுடைய இடத்துலேருந்து மடப்புள்ளையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அது வனத்துக்கு போய் பூசையெல்லாம் முடிச்சுட்டு வெடிக்காலம் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆ வெடிக்கலாம் இங்கே.
எடுத்துகிட்டு வந்து இங்கே மடப்புள்ளையில் கொண்டு வந்து புதுப்பாளையத்தில் வச்சுருவோம்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ.
இருந்து வந்திருக்கிறேங்க. ரொம்ப செம்மையா அழகா நல்லா இருக்கிறாங்க. சாமி பார்த்து கும்பிட்டோம். 2-3 வருஷமா வந்துட்டே இருக்கிறோம். ரொம்ப திருப்தியா இருக்கு.
நாங்க பெருந்துறையிலிருந்து வர்றோங்க. வருஷம் வருஷம் வருவோம். திருவிழா சூப்பரா இருக்கும். எல்லாரும் வந்து குருநாதர் அருள் பெறுங்க.
என் மகன் கொரோனா தேர் போவாப்படி.
<laughs> மக்கள் வெள்ளத்தில் வந்துட்டு குருநாதர் போய்கிட்டு இருக்கிற நிகழ்வை தற்பொழுது பார்க்க முடிகிறது. ஊரில் வந்து திருவிழா களை கட்டிருச்சு. எப்பவும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தருது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 40,000 50,000 மக்களுக்கு பக்கமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம்.
நம்ம ஆண்டுதோறும் வந்து சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலிமா வந்து ஆடி மாதம் வரக்கூடிய நமது குருநாதசாமி கோவில் பண்டிகைக்காக தேர் திருவிழா, குதிரை சந்தை, இந்த மாதிரி சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த 5 நாள் விழாவில் நாம் பக்தர்களுக்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவச நீர்மோரும் தண்ணீர் பந்தலும் அமைச்சு மக்களுக்கு தேவையான சேவைகளை செஞ்சிட்ருக்கிறோம். இதை வந்து சிறப்பாக வந்து ஒவ்வொரு வருஷம் செஞ்சிட்ருக்கிறோம்.
எத்தனை வருஷமா என்ன செஞ்சுட்டு இருப்பீங்க?
இப்போ இதோட வந்து ஒரு 10 வருஷம் செஞ்சிட்ருக்கிறோம்.
சரி, நிறையா வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. திருவிழாவில் வந்துட்டு எல்லாமே பயங்கர ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த அக்கா பாருங்க. அக்கா, எத்தனை வருஷமா அக்கா திருவிழா கொண்டிருக்கிறீங்க?
நான் இதே ஊர்.
இதே ஊரா? இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்குதுக்கா?
எனக்கு நிறைய இருக்கு.
வருஷத்தோட நிறைய இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. இந்த இடத்துல கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா நடக்கிறதுக்கே வந்துட்டு ரொம்ப டைம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அதே ஒரு ஃபீல் தான் தருது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்க மக்களே, கூட்டத்தை பாருங்க. இன்னைக்கு வந்து இது ட்ரைலர் தான். இன்னும் மெயின் பிக்சர் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தான் தெரியும். இந்த இதில் நடந்து கிராஸ் பண்ணுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுன்னு. மக்களே, உண்மையாலுமே வந்துட்டு வேற லெவலில் இருக்குது இன்னைக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட வந்து கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அருமை அருமை அருமை. இந்த வருஷம் தேர் திருவிழா எப்படி இருக்குது? கூட்டமெல்லாம் எப்படி? மக்களே அங்க பாருங்க, எவ்வளவு கூட்டம், எவ்வளவு ஜாலியா வந்துட்டு இருக்கிறோம்னு. சும்மா வரீங்க கோயிலுக்கு. திருவிழா எப்படி இருக்குது?
இங்கதான் பிறந்து வளர்த்ததுல, இங்கதான் பிறந்து வளர்த்தது, இதே ஊர் தான்.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கா? எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இருக்கா?
கொஞ்சம் கூட கம்மி தான், கம்மி தான்.
கூட்டம் கம்மி தானேவா?
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். சூப்பரா இருக்குது. எங்க குலதெய்வம் தான் குருநாசாமி. பயங்கர கூட்டம். இதுக்காகவே மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
ப்ரோ, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது? மக்களே வேற லெவலு.
மக்களே வேற லெவல் கூட்டம் போட்டு பிரிச்சு ஓட்டுது. திருவிழானா இதுதான் திருவிழா மக்களே, இதுதான் தேரு, நம்ம ஊர் தேரு. வேற லெவல்ல எல்லாருமே கூட்டத்தை பாருங்க.
ஆமா, நானும் தாங்க.
நண்பா நண்பா மக்களே இங்க பாருங்க, அலைகடலென திரண்டு வந்த நம்ம ஊர் மக்களின் கூட்டத்தை பாருங்கள். இங்க பாருங்க, நிறைய பேர் குழந்தைங்களோட வந்துட்டு கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். சிஸ்டர், எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துருக்கிறீங்க?
இதே ஊர் தானா, வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேண்ணா.
கூட்டம் எப்படிங்க இந்த வருஷம்?
கூட்டம் அதிகமாக தானே இருக்கு.
அதிகமாக தான் இருக்குதுங்களா? ஓகே. ஹாய் குட்டி, இந்த வருஷம் கூட்டம் எப்படி இருக்குது?
ஹாய்ண்ணா.
திருவிழா எப்படி இருக்கு?
நல்லா அதிகமாக தானே இருக்கு.
அதிகமாக தான் இருக்கா? திருவிழா பிடிச்சிருக்கா? மக்களே ஆங்காங்கே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக குஷியாக இருக்கிறாங்க. அண்ணன் ஒரு பக்கம் திண்ணீர் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
தண்ணீர் கொடுக்குறாங்க.
ஹாய், இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் குழந்தையோட அப்படியே ஜாலியாக நின்றுட்டு இருக்கிறாரு. குழந்தை அழகா வேடிக்கை பார்க்குது பாருங்க. ஹாய் குட்டி, hi. Okay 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 bro, okay bro. இங்கே பாருங்க, இங்கேயும் மக்கள் நிறைய இருக்கிறாங்க. இங்கே அற்புதமான கூட்டம். சாமியில் எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துருக்கிறீங்க?
நாங்களாம் வந்துட்டு தான் இருக்கிறோம் வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க. எல்லா பூஜைக்கும் வருவீங்களா?
எல்லா பூஜைக்கும் வருவோம்.
6 பூஜைக்குமே வருவீங்க.